அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினமும் English பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்போம். அந்த நிறைய கேள்விகள் கேட்டாலும் இந்த நாலு பேட்டர்ன் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். என்னென்ன அந்த நாலு பேட்டர்னா, டூ you வச்சு கேட்குறது, are you, did you, will you. இந்த நாலு பேட்டர்னுமே நம்ம அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த பேட்டர்னுக்கு எங்கே பயன்படுத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணும், அது நாலுக்குமே இருக்கிற வித்தியாசங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே நான் எந்த ஒரு கான்செப்ட் சொன்னாலும் எக்ஸாம்பிள்ஸில் இருந்து தான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனே நான் கொடுக்குறேன். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள். Do you go to the temple every day? Do you go to the temple every day? நீங்கள் தினமும் கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்குறோம். டூ யூனாவே நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்க்காக மட்டும்தான் பயன்படுத்துவோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்னாவே அந்த ஆக்ஷன் என்ன ஆகுனா ரிப்பீட்டடாக வரும் அப்படின்னு நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு யூனிவர்சல் ஆக்டாக இருக்கணும், இல்லைனா அந்த ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எவ்ரி டே அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சேர்த்திருக்கேன். எவ்ரி டேனாவே ஆக்ஷன் ரிப்பீட் ஆகுது. தினமும் நீங்கள் போகிறீங்களா, தினமும் என்னும்போது அந்த action repeated. So simple present tense நம்ம தெளிவாயிருச்சு. தெளிவான பிறகு தான் நம்ம do you go to the temple every day அப்படின்னு நம்ம கேட்குறோம். இல்லை ஒரு விஷயம் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? பிடிச்சிருக்கானா அந்த இடத்துல அப்போதைக்கு என்ன சொல்ல வருமோ அதுதான். So do you like, do you லைக்குன்னு சொல்லும் போது do you like coffee, tea, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம கேட்கலாம். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம டூ you வச்சு கேள்விகள் கேட்போம். அடுத்தது பாருங்கள், are you going to Chennai? Are you going to Chennai அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ நீங்கள் சென்னைக்கு போயிட்டு இருக்கீங்களா, இப்போ போயிட்டுருக்கீங்களா? ஆர் அப்படின்னாவே நிறைய பேர் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு நினைப்பாங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்கும் ஆர் வரும், அதே மாதிரி ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் நம்மளுக்கு ஆர் வரும். நம்மளுக்கு இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் இல்லாமல் நம்ம சொல்கிற கேள்விகள் நிறைய இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் are you a student, are you a teacher அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி are you from Chennai, இந்த மாதிரி கேட்குற சென்டென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர் தான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வேர்பாகவே இருக்கும். அந்த இடத்துல வேறு ஒரு ஆக்ஷன் வேர்ட் வராமல் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்க்காக ஆர் பயன்படுத்துகிறோம்ன்றதுக்கான எக்ஸாம்பிள் அது. அதே மாதிரி ஒரு இடத்துல நம்ம மெயின் வேர்ப் யூஸ் பண்ண வேண்டிய நிலைமை வருதுன்னா அந்த இடத்துல ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதாவது ஐஎன்ஜி ஃபார்மில் தான் நம்ம ஆருக்கு அடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். Are you going, பாருங்கள், ஆருக்கு அடுத்து வர மெயின் வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்ஜி ஃபார்மில் தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். Are you going to Chennai, are you speaking with me, are you sending any letters, are you writing an exam. பார்த்தீங்கன்னா அந்த ஆருக்கு அடுத்த வர வார்த்தை ஐஎன்ஜியில் தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருப்போம். ஏன்னா அதுதான் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்கான ஸ்ட்ரக்சர். அடுத்தது did வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட். நம்ம எப்படி டூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் அப்படின்னு சொன்னோமோ, did வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். தெளிவாக இருக்கலாம். டூ வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், did வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். நேற்று நீ சென்னைக்கு போனியா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு did you go to Chennai yesterday, did you go to Chennai yesterday அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ இது நேற்று, அது எப்படி நீங்கள் தினமும் அப்படின்னும் போது சிம்பிள் ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இங்கே நேற்று, போன வருஷம், போன மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து டிட்டை வந்து கொண்டு வந்துடுறோம். So did you go to Chennai yesterday.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வில். வில்லுனாவே ஃப்யூச்சரை மட்டும்தான் ரெஃபர் பண்ணுற வார்த்தை. Will you go to the temple tomorrow? நாளைக்கு நீங்கள் போவீங்களா? நாளைக்கு நீங்கள் போவீங்களா? ஸோ நாளை அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததுனால நம்ம தைரியமாக என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா will you பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த நாலுக்குமே வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி எக்ஸாம்பிள் நம்ம வேகமாக பார்த்துடலாம். வேகமாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிட்டி மட்டும்தான். என்னென்னா டூ வந்து நம்ம எங்கே பயன்படுத்திகிட்டு இருக்கோம்? சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை ரெஃபர் பண்ணும்போது மட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்க்கும் நம்ம பயன்படுத்துகிறோம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம கேட்கும் போதும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்க்காக மட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். Will you வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஃப்யூச்சருக்காக மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கோம் நம்ம. இப்போ பார்த்தீங்க எக்ஸாம்பிள் நிறைய பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? அவனை உனக்கு தெரியுமா? Do you know him? Do you know him? நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களா இப்போ? Are you writing the exam now? Are you writing the exam now? நல்லா எக்ஸாம் எழுதுனியா? நல்லா எக்ஸாம் எழுதுனியா? அந்த ஆக்ஷன் கம்ப்ளீட்டட், முடிஞ்சிருச்சு. Did you write the exam well? Did you write the exam well? நாளைக்கு எக்ஸாம் எழுதுவியா? நாளைக்கு எக்ஸாம் எழுதுவியா? நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, வருவியா, எழுதுவியா அப்படின்னு கேட்கும்போது will you write the exam tomorrow? Will you write the exam tomorrow? உனக்கு அறிவு இருக்கா? இப்போதைக்கு சிம்பிள் ப்ரெசென்ட்டில் கேட்குறோம். உனக்கு அறிவு இருக்கா? Do you have any sense? Do you have any sense? நீ ஆப்பிள் வித்துட்டு இருக்கியா? இப்போ வந்து அதாவது வித்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம் அதிகமாக வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வித்துட்டு இருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு are you selling apples? Are you selling apples? இந்த கேள்வி வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் சொல்லிடுறேன் நான். நிறைய வார்த்தைகள் நம்மளால் கண்டினியூஸ் டென்ஸில் பயன்படுத்த முடியாது. இப்போ எடுத்துக்காட்டால் என்கிட்ட ஒரு வீடு இருக்குது. அந்த வீடை வந்து நான் I am having a house அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. சார் ஹேவிங்னா வச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறோம். அந்த வார்த்தையை நம்மளால் பயன்படுத்த முடியாது. நேற்று அது என் வீடு தான், இன்றைக்கும் என் வீடு தான், நாளைக்கு அது என் வீடு தான். ஸோ ஆக்ஷன் ரிப்பீட் ஆகும்போது அந்த இடத்துல சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் மட்டும்தான் வரணும். So I have a house அது மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மிஸ்ஸிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா சார் அது வேர்பு தானே, V4 தானே அப்படின்றாங்க. மிஸ்ஸிங் அப்படின்ற ஒரு வார்த்தை வேர்பாகவே வராது. இப்போ எடுத்துக்காட்டால் my pen is missing அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பென்னு is missing வரவே வராது. ஏன்னா பேனா தொலைஞ்சிக்கிட்டே இருக்கா, தொலைஞ்சிருச்சு. I lost my pen, I lost my pen. Missing அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து ஜெரண்டா, அதாவது நவுனாக மாறிடும். ஜெரண்ட்னாவே நம்மளுக்கு என்னென்னா நவுன் ஃபார்ம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மிஸ்ஸிங் ஐஎன்ஜியாக வரும்போது it is not a verb அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா செல்லிங் சொல்லும் போது எனக்கு அந்த விஷயம் ஞாபகம் வந்தது. ஸோ அதனால் லிங்க் பண்ணி சொன்னேன் நான். ஆப்பிள் வாங்கினியா அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கு did you buy apples? நேற்று கடைக்கு போனியா, ஆப்பிள்கின்னு வாங்கிட்டு வந்தியா? Did you buy apples? ஏதாவது எங்களுக்காக வாங்கிட்டு வருவியா, வாங்குவியா எங்களுக்காக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ எங்கேயா நம்ம டூர் போகிறோம்னா ஏதாவது எனக்காக வாங்கிட்டு வருவீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு will you buy anything for us? Will you buy anything for us?
அதான் உங்களுக்கு காஃபி பிடிக்குமா? காஃபி பிடிக்குமான்னு கேட்கறது do you like coffee? நம்ம ஏற்கனவே டூ வச்சு டோன்ட் வச்சு எப்படி கேள்வி கேட்குறோம்னு சொல்லியிருக்கோம். அதுலேயும் இந்த சென்டென்ஸ் நான் கொடுத்துருக்கேன். Do you like coffee? பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கியா? பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கியா? அந்த ஆக்ஷன் ரொம்ப நேரம் நடக்கும்போது தான் சிட்டுன்ற வார்த்தையை நம்ம வந்து ஐஎன்ஜியில் பயன்படுத்துவோம். அது முடிஞ்சிருச்சுன்னாவே நம்மளால் சிட்டை வந்து ஐஎன்ஜியில் பயன்படுத்தவே முடியாது. இப்போ ஃப்ரெண்டு பார்க்கில் எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கான். Are you sitting in the park? Are you sitting in the park? அடுத்தது, நேற்று நீ பேனா கொண்டு வந்தியா? நேற்று நீ பேனா கொண்டு வந்தியா? Did you bring my pen yesterday? Did you bring my pen yesterday? சரி, ஓகே, நேற்று நீ கொண்டு வந்தால் நான் வராமல் விட்டுட்டேன். நாளைக்கு என் பேனாவை கொண்டு வருவியா? நாளைக்கு கொண்டு வருவியா? Will you bring my pen tomorrow? Will you bring my pen tomorrow? English பேசுவியா? English பேசுவியா? Do you speak English? Do you speak English? நான் எங்கேயாவது டூர் போனோம்னா, இப்போ கேரளாக்குன்னு போனோம்னா, do you speak English தான் கேட்பேன். We don't know Malayalam, we don't know any other languages means we can ask them, do you speak English? Do you know English? அடுத்தது, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? அந்த டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்குமா? இன்னும் ஒரு வருஷம் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பியா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? Are you waiting for me? Are you waiting for me? எனக்காக காத்திருந்தாயா? நேற்று நான் வரல, வரேன்னு சொல்லியிருந்தா நான் வரல. ஸோ எனக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தியா, காத்துட்டு இருந்தியான்னு கேட்குறதுக்கு did you wait for me? Did you wait for me? பாருங்கள், are you waiting for Meena அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் ஃபார்மில் கேட்குறோம். Did you wait for மீன்னும் போது சிம்பிள் பாஸ்டில் நம்ம கேட்குறோம். அதே பாருங்கள், will you wait for me for a few more years அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? இப்போ ஏதாவது கல்யாணத்துக்காக பேசிகிட்டு இருப்பாங்க, எனக்காக இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறியா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஃப்யூச்சரை ரெஃபர் பண்ணி கேட்கும்போது will you wait for me for few more years அப்படின்னு நம்ம கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.